பிறகு யாக்கோபு தன் பயணத்தைத் தொடர்ந்து கிழக்கே உள்ள நாட்டுக்குப் போனான். யாக்கோபு வயல்வெளியில் ஒரு கிணற்றை பார்த்தான். அக்கிணற்றின் அருகில் மூன்று ஆட்டு மந்தைகள் மடக்கப்பட்டிருப்பதையும் பார்த்தான். அக்கிணறு தான் ஆடுகள் தண்ணீர் குடிக்கும் இடமாகும். கிணற்றின் வாயானது ஒரு பெரிய கல்லால் அடைக்கப்பட்டிருந்தது. ஆடுகள் எல்லாம் அங்கு ஒன்று சேர்ந்ததும் மேய்ப்பர்கள் கிணற்றை மூடியுள்ள பாறையை அகற்றி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவார்கள். ஆடுகள் வயிறு நிறைய தண்ணீர் குடித்த பிறகு மேய்ப்பர்கள் அக்கிணற்றை பாறையால் மூடி வைப்பார்கள். யாக்கோபு அந்த மேய்ப்பர்களிடம், சகோதரர்களே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டான். மேய்ப்பர்கள், நாங்கள் ஆரானிலிருந்து வருகிறோம் என்றார்கள். பிறகு யாக்கோபு, உங்களுக்கு லாபானைத் தெரியுமா? அவர் நாகோரின் மகன் என்று கேட்டான். மேய்ப்பர்கள், எங்களுக்குத் தெரியும் என்று பதில் சொன்னார்கள். அவர் எப்படி இருக்கிறார் என்று கேட்டான் யாக்கோபு. அதற்கு அவர்கள், அவர் நன்றாக இருக்கிறார். அதோ பாரும், அவரது மகள் ராகேலாட்டு மந்தையோடு வந்து கொண்டிருக்கிறாள் என்றார்கள். யாக்கோபு, சூரியன் அஸ்தமிக்க இன்னும் பொழுது இருக்கிறதே, ஆடுகளை இன்னும் கொஞ்சம் மேய்த்து தண்ணீர் காட்டலாமே, இது ஆடுகளை அடைக்கிற நேரமில்லையே, தண்ணீர் காட்டிவிட்டு மீண்டும் அவற்றை வயல்வெளிக்கு அனுப்புங்கள் என்றான். அதற்கு மேய்ப்பர்கள், எல்லா ஆடுகளும் சேருமுன்னால் நாங்கள் அவ்வாறு செய்யக்கூடாது. சேர்ந்த பின்னரே கிணற்றின் கல்லை அகற்றுவோம், அப்போது எல்லா ஆடுகளும் தண்ணீர் குடிக்கும் என்றனர். யாக்கோபு மேய்ப்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போதே ராகேல் தன் தந்தையின் ஆடுகளோடு வந்தாள். ராகேல் லாபானின் மகள். லாபான் யாக்கோபின் தாயான ரெபெக்காளின் சகோதரன். அவன் ராகேலைக் கண்டதும் கிணற்றின் மேலுள்ள கல்லை நகர்த்தி ஆடுகள் தண்ணீர் குடிக்க உதவினான். பிறகு அவன் ராகேலை முத்தமிட்டு அழுதான். அவன் அவளிடம் தான் அவளது தந்தையின் குடும்பத்திலிருந்து வந்திருப்பதாகச் சொன்னான். தான் ரெபெக்காளின் மகன் என்றான். ராகேல் ஓடிப்போய் தந்தையிடம் கூறினாள். லாபான் தன் சகோதரியின் மகன் யாக்கோபை பற்றி கேள்விப்பட்டதும் அவனைச் சந்திக்க ஓடி வந்தான். அவனை அணைத்து முத்தமிட்டு வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். யாக்கோபு நடந்தவற்றையெல்லாம் சொன்னான். அப்பொழுது லாபான், இது ஆச்சரியமானது, நீ எனது சொந்தக் குடும்பத்தில் உள்ளவன் என்றான். எனவே யாக்கோபு அங்கு ஒரு மாத காலம் தங்கியிருந்தான்.